திரு பாலசந்திரன், இப்போ பீகாரினுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்கு. பீகாரினுடைய எலெக்ஷன் பீகாருக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தேசத்திற்கும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு தேர்தல் களம். இன்னும் சொல்லப்போனால் எஸ்ஐஆருக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு தேர்தல் களம் ஒரு மாநிலமாகவும் நம்ம பார்க்கிறோம். அங்கே மீண்டும் என்டிஏ ஆட்சி, மோடி நிதிஷ் கூட்டணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இருப்பதாக கணிப்புகள் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
போன தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பீகார்ல வந்து ஹரியானால வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெறும்னு எல்லா தேர்தல் கணிப்பும் இருந்தது. ஆனால் அது அப்படி நடக்கலைங்கிறதுக்கான காரணங்கள், தான் நம்புகின்ற காரணங்களை ராகுல் காந்தி பட்டியலிட்டார். எப்படி வந்து போலி வாக்காளர்கள் ஆரம்பிச்சு என்னென்னலாம் நடந்ததுன்னு சொல்லி பட்டியலிட்டார். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் எந்த பதிலும் சொல்லல. எலெக்ஷன் கமிஷனுக்காக வரிஞ்சு கட்டிட்டு பாஜக தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷன் எந்த பதிலும் சொல்லல. இப்ப இன்னைக்கு வந்து இந்த கருத்து கணிப்பு வந்து ஓரளவு சரியா இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் சொல்றேன். ஏறக்குறைய 50ல இருந்து 65 லட்சம் வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன சொல்லி மிஸ்டர் யாதவ்கிட்ட இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு. இப்போ 72% வந்து வாக்கெடுப்பு நடந்திருக்கு. பீகார்ல இது வரைக்கும் நடந்ததே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. 150 பேர் மொத்த வாக்காளர்களா இதுக்கு முன்னாடி இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அதுல 75 பேர் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா 50% சொல்லி ஆகும். இவங்க சொல்ற யோகேந்திர யாதவ் இவங்கெல்லாம் சொல்றது உண்மையா இருந்தது என்றால் 50 லட்சமோ 65 லட்சமோ வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தார்கள் என்றால் 150ங்கிறத நம்பரையே ஏறக்குறைய 120 ஆக்கி விட்டா அப்ப அந்த 120 ஓட்டு போட்டவங்க மொத்த எண்ணிக்கை வந்து 70% 72% சொல்லி வந்துடும். அப்புறம் இந்த அவங்களுடைய கம்ப்ளைண்ட் இந்த 50ல இருந்து 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலானவர்கள் மைனாரிட்டிஸ் மற்றும் ஓபிசி பட்டியலை சேர்ந்தவர்கள். யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டார்கள், அதாவது இதுல வந்து ஓபிசிலேயோ இதுலயோ எஸ்சி எஸ்டிலேயோ பாஜக ஓட்டு போட யாருமே போடலன்னு இல்லை, பல பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் யார் வாக்களிக்க மாட்டார்கள் அந்த குழுமங்கள்ல அப்படின்னு நினைக்கிறாங்க, அவருடைய பெயர்கள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இப்ப இதுல முக்கியமான விஷயம் கவனத்துல எடுத்துக்கிட வேண்டியது என்னன்னா, தேர்தல் ஆணையம் வந்து நியூட்ரலாக நடப்பதில்லை அப்படிங்கிறது திரும்ப திரும்ப நிரூபிக்கப்பட்டிருக்கு. நான் ரெண்டே ரெண்டு விஷயங்கள் வந்து கவனத்துக்கு கொண்டு வர்றேன். அதுல இருந்து தெரியும், ராகுல் காந்தி வந்து வரிசையா குற்றச்சாட்டு சொன்னார். அதுல ரெண்டு குற்றச்சாட்டு பத்தி உடனடியா ஆவேசமா தேர்தல் ஆணையம், இப்போ ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரே ஒருத்தர் வந்து மோர் தென் ஒன் கான்ஸ்டுவன்சி, இதுல மோர் தென் ஒன் ஸ்டேட் போய் ஓட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிறது ஒண்ணு. அப்படி கிடையவே கிடையாதுன்னு சொல்லி உடனடியா மறுதளிச்சாங்க. அடுத்து ஒரு பெண்மணி வந்து ஒரே சட்டமன்ற தொகுதியில 2-3 போலிங் பூத்துல போய் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னாரு. அதுவும் பொய் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சாங்க. உண்மையா இருக்கலாம். ஏன்னா ராகுல் காந்தி 20 குற்றச்சாட்டு சொல்லியிருக்காருன்னா தன்னுடைய ஆதரவாளர்கள், தன்னுடைய இவங்க ஒர்க் பண்றவங்க, ஒர்க்கர்ஸ், இவங்கெல்லாம் திரட்டி கொடுத்த ஆதாரங்கள் அடிப்படையில் சொன்னாரு. அதுல 2 வந்து தவறா இருக்கலாம். சரி, மீதி உள்ள 18 என்னாச்சு? அவர் பேசுனதுக்கு ஏன் இன்னும் பதிலே இல்லை? எலெக்ஷன் கமிஷன்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு இது நடத்தினாங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அதுல இந்த மாதிரி முக்கியமான கேள்விகள் கேட்கப்பட்ட போது சீஃப் எலெக்ஷன் கமிஷனுடைய பதில் என்ன? Pass on to the next question. அந்த கேள்விக்கே பதில் சொல்லல. இது எல்லாரும் பார்த்தது, டிவியில எல்லாருமே பார்த்தோம். அடுத்து வந்து இவர் வந்து மறுபடியும் ஒரு மிக ரொம்ப சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு ராகுல் காந்தி சொன்னாரு. ஆன்லைன்ல வந்து நிறைய வந்து டெலிஷன்ஸ் வந்து ஒரு டெலிஃபோன் நம்பர்ல இருந்து கொடுத்தாங்க, அதனால டெலிஷன் பண்ணீங்கன்னு போது முதல்ல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு, இல்ல இல்ல நாங்க ஆன்லைன்ல வந்து டெலிஷன் இதெல்லாம் அக்செப்ட் பண்றதே கிடையாது நாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு, ஆமா அப்படி நடந்ததை பத்தி நாங்க தானே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம், அப்புறம் எதுக்கு எங்க மேல நீங்க தப்பு சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இவங்க கர்நாடகால இது நடந்ததுன்னு சொல்லி குற்றம். கர்நாடகா காவல்துறை வந்து சொல்லுச்சு, ஆமா நீங்க வந்து இது சொன்னீங்க, கேஸ் போடணும்னு சொன்னீங்க, நாங்க எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணோம். எந்த இதுல இருந்து டிபில இருந்து அவங்க பண்ணாங்க, உங்களுக்கு வந்து அந்த இது பண்ணாங்கிற அந்த தகவலை சொன்னீங்கன்னா நாங்க வந்து போலியா வந்து உங்ககிட்ட வந்து இன்னொருத்தருடைய நம்பர் வச்சு இது பண்ணாங்களே, உங்ககிட்ட போன் பேசுனாங்களே, டெலிஷன் நடந்துச்சு ஆன்லைன்ல பண்ணதுனால அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். நீங்க அந்த டீட்டெயில்ஸ் எங்கிட்ட கொடுங்கன்னு திரும்ப திரும்ப கேட்கிறோம், நீங்க ஏன் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டா அதுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து பதிலே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி சொன்னதுக்கும் தேர்தல் ஆணையத்திலிருந்து பதிலே கிடையாது. அப்போ இந்த தேர்தல்களை வந்து நியூட்ரலா நடத்தப்படுகின்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது.
இல்ல, இந்த மாதிரி காரணங்களை காங்கிரஸ் கட்சியோ ராகுல் காந்தியோ எல்லாரும் எஸ்ஐஆர் உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் ஓட்சோரி வரைக்கும் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் தோல்விக்கான காரணங்களை திரும்ப திரும்ப தேடுறாங்க. மக்களின் ஆதரவு எங்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாங்களா பாஜக? இல்ல இதெல்லாம் காரணங்களா மட்டும்தான் நம்ம பார்க்கணுமா?
அதாவதுங்க, இதெல்லாம் காரணங்கள்னு சொல்லி இவங்க சொல்லும் போது இவங்க தோல்விக்கான காரணங்களை சொல்றாங்கன்னு சொல்றாங்களே, அப்ப ராகுல் காந்தி சொன்னதெல்லாம் தப்புன்னு ப்ரூவ் பண்ண வேண்டியதுதானே? அப்ப அவர் தோல்விக்கான காரணங்களை சொல்றாருன்னு தெரியும். இப்ப இதுல வந்து திடீர்னு சொல்லி இது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அசம்பிளி எலெக்ஷன் ஆரம்பிக்கும் பொழுது மகாராஷ்டிரால வந்து இத்தனை வாக்காளர்கள் அதிகமாக கொண்டு வரப்பட்டார்கள் அப்படின்னு அவர் சொல்றாருல, அதை இவங்க தவறுன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே? தேர்தல் ஆணையமும் சொல்ல முடியும், பிஜேபியும் சொல்ல முடியும். இவங்க கூறின குற்றச்சாட்டுகளை 90% ஆஃப் குற்றச்சாட்டுக்கு அவங்க மௌனம் காக்குறாங்க. ஏன்? இது முக்கியமான கேள்வி. தேர்தல் ஆணையம் வந்து முதல்ல வந்து இதை வந்து ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு விடாப்புடியா நடந்ததுக்கு காரணம் என்ன? கடைசியில் சுப்ரீம் கோர்ட் சொல்ல வேண்டியிருந்துச்சு. சரிங்க, தமிழ்நாட்டுல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இது பீகார் எலக்ட்ரல் எக்ஸ்ட்ராக்ட், எலக்ட்ரல் ரோலுடைய எக்ஸ்ட்ராக்ட் வந்து one of the identities approve ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை காரணம் அவங்க என்ன சொல்லுவாங்க, பீகார்ல ஓட்டு போடாதவங்க இங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போடுவதற்கு உரிமை இல்லையா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஓட்டு போடணும்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஏற்கனவே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இதுல வந்து நார்மலி ரெசிடென்ட் அப்படிங்கிறது என்னன்னா, புலம்பெயர் தொழிலாளர்கள் நார்மலி ரெசிடென்ட் கிடையாது. இது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, கோர்ட்லயே சொல்லியிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நீங்க வந்து பீகாருடைய வாக்காளர்களை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்களே, சந்தோஷம்.
யூபியில இருந்து தமிழ்நாட்டுல வந்து யாரும் வேலை பார்க்கலையா? பெங்கால்ல இருந்து யாரும் வேலை பார்க்கலையா? அந்த எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் ஏன் நீங்க கொடுக்கல?
ம்
அவங்களுக்கு வாக்களிப்பதற்கான உரிமையை கொடுக்கணும் இல்லையா?
ம்
இப்படி கேட்டா அவங்ககிட்ட என்ன பதில் வரும்? அங்கெல்லாம் நாங்க எஸ்ஐஆர் நடத்தலையே. சரி, அங்கெல்லாம் எஸ்ஐஆர் நடத்தக்கூடாதுன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? நாடு முழுமைக்கும் ஒருமையாக நீங்க எஸ்ஐஆர் பண்ணியிருக்கலாமே. அது என்ன எதிர்கட்சிகள் இருக்கிற மாநிலங்களில் மட்டும் எஸ்ஐஆர் பண்றீங்க? இப்ப பெங்காலை பொறுத்த மட்டும் என்ன சொல்றாங்க, அங்க ரொம்ப ஊடுருவல் இருக்கு, பங்களாதேஷி ஊடுருவல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
அதனால அங்க எஸ்ஐஆர் கண்டிப்பா பண்ணணுங்கிறாங்க. சரி, அதை விட அதிகமா Assam Gana Parishad, AASU, All Assam Students Union, பின்னாடி அசாம் கன பரிஷத்னு பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாறினாங்களே, அவங்க சண்டை போட்டது எதனால? வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வாக்காளர்களா வந்து வந்துட்டாங்க, எங்களுடைய வளங்களை கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்லித்தானே வந்தது. இன்னும் அது நடந்துகிட்டு இருக்குல்ல.
சரி.
அந்த அசாம்ல ஏன் எஸ்ஐடி நடத்தல, எஸ்ஐஆர் நடத்தல?
ம்
இதுக்கு என்ன கேள்விக்கு என்ன பதில்?
ம் ம்
இதுக்கு எதுக்குமே எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லாத போது இவங்க என்ன தேர்தல் வந்து ஒழுங்கா நாணயமா நடத்துறாங்க எங்களுக்கு நம்பிக்கை வரும்?
ம்
ஒரு பிரதம மந்திரியா இருக்கிறவர் வந்து சொல்றாரு, இந்த நான் உங்ககிட்ட 2 மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு மாட்டை தூக்கி வெளிநாட்டுல இருந்து சட்டவிரோதம் வந்து குடியிருந்தோடு கொடுத்துருவாங்க காங்கிரஸ்காரன் அப்படின்னு சொன்னாரு. பிரதம மந்திரி பேசுற பேச்சா? அதுக்கு தேர்தல் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? நான் போறேன் இதுல சிட்டிங்ல சொன்ன மாதிரி நாங்க 80 பேர் நீங்க 20 பேர் மறந்துடாதீங்க அப்படின்னு பாஜகவுடைய முக்கியமான தலைவர் சொன்னாரு. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
ம் ம் ம்
இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த தேர்தல் நியூட்ரலா நடந்திருக்குன்னு நம்புறதுக்கு எந்த காரணமுமே கிடையாது. அதனால இதெல்லாம் வந்து இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் வந்து ஏறக்குறைய சரியானதாகத்தான் இருக்கும் என்று நம்புகிறேன்.
ம் ம் ம்
ஆனால் அப்படி சரியாக இருப்பதற்கு காரணம் இந்த தேர்தல்கள் முறையாக நாணயமாக நடத்தப்பட்டனவா என்ற கேள்விக்கு என்று விடை தருகிறதோ அன்றுதான் இந்த வெற்றி எப்படி அடைந்தார்கள் என்பதை பற்றி சொல்ல முடியும்.
ம் ம் ஓகே, நன்றி திரு பாலசந்திரன்.